உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. விவரங்களை செய்தியாளர் பிரசன்னா வழங்க கேட்கலாம். பிரசன்னா, பக்தர்கள் கூட்டம் எந்த அளவில் இருக்கு? தேவையான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கா பிரசன்னா?
அதாவது ஸ்ரீராம், உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆருத்ரா தரிசன தேரோட்ட திருவிழா தற்போது வெகு விமர்சையாக தொடங்கி இருக்குது. திரளான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்திருக்காங்க. பூமியின் மையப்பகுதியாக கருதப்படும் உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வந்து ஆனி மாதம் ஆனி சிதம்பரம் தரிசன விழாவும், மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசன விழாவும், இந்த இரண்டு திருவிழாவும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆருத்ரா தரிசன விழா வந்து கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியிருந்தது. கொடியை உற்சவ ஆச்சாரியர் வந்து மீனாட்சிநாத தீட்சிதர் வந்து ஏற்றி விழாவை தொடங்கி வைத்திருந்தாரு. அன்றைய தினத்திலிருந்து தினந்தோறும் பஞ்சமூர்த்தி வீதி விழாவும் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் வந்து விழாவின் முக்கிய நிகழ்வாக கருதப்படும் தேரோட்ட திருவிழா இன்று வெகு விமர்சையாக தொடங்கியிருக்கு. தொடங்கி நடைபெற்று வந்துட்டு இருக்கு. தேரோட்டம் திருவிழாவை முன்னிட்டு வந்து கோவில் கருவறையிலிருந்து நடராஜர் மற்றும் சிவகாம சுந்தரி உள்ளிட்ட சுவாமிகள் வந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் கொண்டு வந்திருந்தாங்க தீட்சிதர்கள். பின்பு வந்து அங்கு உள்ள ரகசிய அறையில வைத்து பல்வேறு ரகசிய பூஜைகளும் தீட்சிதர்கள் செய்திருந்தாங்க. தொடர்ந்து ஆயிரங்கால் மண்டபத்துல வந்து நடராஜர், சிவகாம சுந்தரி, விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட 5 சுவாமிகள் தனித்து தேர்களை வெளியில எழுந்திருந்தாங்க. தேரில் வைத்து 5 சுவாமிகளும் சிறப்பு ஆராதனை நடைபெற்றிருந்தது. முதல்ல வந்து விநாயகர் தேர் புறப்பட தொடர்ந்து வந்து முருகன், நடராஜர் சுவாமி, நடராஜர், சிவகாம சுந்தரி, சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட தேர்கள் தற்போது புறப்பாடு ஆகியிருக்குது. பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலத்திலிருந்து வருகை புரிந்த திரளான பக்தர்கள் வந்து தேரை வடம்பிடித்து இழுத்திருக்காங்க. ஒரு சிலர் வந்து தேருக்கு முன்பு வந்து மாக்கோலமிட்டு தங்களது பக்தியையும் தற்போது வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. சிவனடியார் வந்து சிவநடனம் ஆடி தங்களது பக்தியை வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட தலைமையில் வந்து 500 மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. போக்குவரத்து போலீசார் வந்து வழித்தடங்களை மாற்றி அமைச்சிருக்காங்க. போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் தற்போது வழித்தடங்களை மாற்றி போக்குவரத்து போலீசார் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. விழாவின் முக்கிய நிகழ்வாக ஆருத்ரா தரிசனம் நாளை மதியம் நடைபெற உள்ளது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரசன்னா.